அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸோட பொதுச் செயலாளர், காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ அருள் அன்பரசு அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் கரூரில் ஏற்பட்ட விபத்து. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி இறந்துருக்காங்க. மொத்தம் அதோட பலி எண்ணிக்கை 41 இருக்குது. நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க ஒரு கட்சி தலைவராக?
தமிழகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு துயரமான ஒரு கோர சம்பவம் அங்கே நடந்திருக்கிறது. அதை பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பேர் வந்து அந்த அளவுக்கு ஒரு ரசிகராகவும் இருக்கலாம், இல்லை கட்சி தொண்டர்களாகவும் இருக்கலாம், ஒரு ஆர்வமுடன் தன்னுடைய தலைவரையோ தன்னுடைய நடிகரையோ பார்க்க வராங்க. அந்த இடத்துல வந்து போதுமான பாதுகாப்பு இருந்திருக்கணும். ஏன்னா இவங்க வந்து பாதுகாப்பு கேட்டது வந்து ஒரு 10,000 பேர் வருவாங்க, கேதரிங் ஆகுன்ற மாதிரி தான் கேட்டதாக தகவல். ஆனால் கூடியதோ 27,000 பேர். ஸோ அதிகப்படியான மக்கள். அதே போல் அவர் நடிகர் விஜய் வந்து தவக கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து சராசரியாக ஒரு 2 மணிக்கு அங்கே வந்து அந்த மீட்டிங்கை அங்கே நடத்துகிற மாதிரி அந்த ரோட் ஷோவை. ஆனால் அவர் வருகின்ற போது ஏறத்தாழ 7 மணி ஆகிவிட்டது. ஸோ 7 மணிக்கு மேலே ஆகிவிட்டது.
7 மணிக்கு மேல்
அதனால் வந்து அங்கே வந்து மக்களோட கூட்டம் அலை மோதுகின்றது. 2 மணிலேருந்து வர்றாங்கன்னும் போது சாரி சாரியாக மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ வந்து அந்த இடம் வந்து ஒரு போதுமான இடமாக இல்லை, ரொம்ப குறுகலான ஒரு சந்து. அவங்க இவங்க கேட்டது பஸ் ஸ்டாண்டில் ஒன்று கேட்டாங்க, மொத்தம் 3 இடம் கேட்டிருந்தாங்க. அதில் என்ன காரணம், அதை அவாய்ட் பண்ணி பஸ் ஸ்டாண்டில் பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்கன்றதுக்காக அந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக அதுக்கு வேறு இடம், மாற்று இடம் கொடுத்துருக்காங்க போலீஸ் தரப்பில். இதில் இருந்து நம்ம என்ன கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்னு விஜய் அவர்களுக்கும் தெரியும். அது வந்து ஒரு சரியான நேரத்தில் அந்த இடத்துக்கு போக தேவை இல்லையா? ஒரு 2 மணின்னு சொல்கிறாங்க, ஒரு மணி நேரம் ஒரு முன்ன பின்ன 3 மணியாக இருக்கலாம், 4 மணி இருக்கலாம். 7 மணி மேலன்னும் போது ஏறத்தாழ 4-5 மணி நேரம் அங்கே மக்களோட கூட்டம் அதிகப்படியாக அங்கே இருக்கின்றது. அதே போல உடனடியாக இந்த துயர சம்பவத்தை உடனடியாக ஆறுதல் கூறுவதற்காக நம்முடைய தமிழக முதல்வர் டாக்டர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் உடனடியாக அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறார். அப்போ அவருக்கு எவ்வளோ மன வேதனையாக ஒரு முதல்வராக இருந்தாலும் உடனடியாக அங்கே போகிறார். ஆனால் விஜய் அவர்களோ அந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, அவர் வந்து மக்களை, பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காம நேராக அவர் சென்னைக்கு பனையூர் பில்டிங்கு போகிறார். அவர் வீட்டுக்கு.
பத்திரிகையாளரை கூட சந்திக்கவே இல்லைன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு.
அதுதான், அது வந்து இப்போதான் வந்து ஒரு 24 மணி நேரம் கழிந்த பிறகுதான் அவர்கள் மீடியாவுக்கோ இல்லை திருப்பி அந்த இடத்துக்கு போகிறேன். இப்போ நிவாரணமாக உயிரிழப்புக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.
20 லட்சம்.
அதே போல் தமிழக அரசு ஏற்கனவே 10 லட்சம் ரூபாய் அறிவித்து விட்டது, உடனடியாக அறிவித்து விட்டது. அதே போல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை கட்சி நிதியிலிருந்து 1 கோடி ரூபாய் வரை கொடுக்க உத்தரவிட்டுள்ளார், அவரும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி வருங்காலத்தில் எந்த காரணத்தும் கூட நடக்கக்கூடாது. அதுவும் குழந்தைகள், இதில் வந்து ஒரு 3 குழந்தை சின்ன பசங்க இறந்திருக்காங்க, கை குழந்தை ஒன்று இறந்திருக்கு, பெண்கள் இறந்திருக்கின்றார்கள். இது மாதிரி ஒரு துயர சம்பவம் இனி வந்து தமிழகத்தில் நடக்கக்கூடாத அளவுக்கு தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயமும் பார்க்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டம் கூடிட்டு விஜய் அவர்கள் மேடையில் அங்கே அந்த கேரவன் வேனில் பேசும்போது அப்போ கீழே இருக்கிற ஒருத்தர் மயக்கடிச்சு வர்றார். அவர் மயங்கிய போது அப்போ வந்து தண்ணி வேணும்னு சொல்லி அங்கே இருக்கிற தொண்டர் ஒருத்தர் கேட்குறாங்க. ஸோ விஜய் வந்து தொண்டருக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்கிறார். சொல்லிட்டு இருக்கும்போது இன்னும் பக்கத்து பக்கத்தில் இருக்கோம், எங்களுக்கு ஐயா எங்களுக்கு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே இவங்க பஸ் அந்த கேரவன்லேருந்து மேலேருந்து தண்ணி பாட்டில் தூக்கி அடிக்கிறாங்க. அப்போ தூக்கி அடிக்கும்போது கீழே அந்த பாட்டில் வந்து கீழே விழுகின்றது. அதை எடுப்பதற்காக மக்கள் முந்தி அடித்து கொண்டு வருகின்றார்கள். இதனால் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அங்கே ஒரு ஸ்டாம்பீடு, ஒரு ஒவ்வொருத்தர் மேலே ஏறி மிதிச்சு அந்த ஸ்டாம்பீடு அங்கே நடக்கின்றது.
இப்போ நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவ்வளோ கூட்டங்கள், ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க. புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், நிறைய இந்த மாதிரி கேம்பில் வந்து சில சில உயிர்கள் போயிருக்குன்ட்டு. ஆனால் இவரோட கேம்பில் பார்த்தீங்கன்னா இவரோட முழுக்க முழுக்க அலட்சியம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மல் குமாரா இருக்கட்டும், யாருமே மக்களை சந்திக்காம நேரம் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
அதுதான் நீதிமன்றத்துக்கு அவங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இது நீதி கேட்டு இது வந்து ஏதோ தமிழக அரசு தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளாததை போல் அவர்கள் மேலே, தமிழக அரசு மேலே குற்றஞ்சாட்டி இவங்க போறாங்க. இவங்க வந்து திசை திருப்புறாங்க, பிரச்சனையை திசை திருப்புறாங்க.
அப்போ ஒரு கட்சி, நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சியா நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? திமுக மேல, தமிழக அரசு மீன்ஸ்னா திமுக தான், அவங்க சொல்ற மாதிரி திமுக மேல தப்பா இல்லைன்னா விஜய் மேல தப்பா?
இது தவறுன்றது எங்கேயுமே வந்து மனித தவறுகள்ன்றது நடப்பது எல்லா இடத்துலையுமே சகஜம்தான். அதில் ஆனால் வந்து தமிழக அரசு மேலே முழுக்க முழுக்க தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து போதிய போலீஸ் பாதுகாப்பு அங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும்போது நிறைய தள்ளுமுள்ளாகும்போது அங்கே வந்து தடியடி நடத்தப்பட்டது. ஏன்னா வந்து தொண்டர்களை தனிமைப்படுத்த கொஞ்சம் தூரம் தள்ளி நிற்கிறதுக்காக. அப்போது காவல்துறை வந்து தன்னுடைய கடமையை சரியாக தான் செய்திருக்கின்றது. ஆனால் பொதுமக்கள் ஒவ்வொரு மேல் ஆர்வம் மிகுதியால் ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த மாதிரி தான் ஒரு சோக சம்பவம் நடந்தே இருக்கிறது.
இது ஆர்வம் மிகுதியா இல்லைன்னா ஒழுக்கமின்மை அப்படின்றது?
அதுதான் இப்போ விஜயை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு செகண்ட் லெவல் லீடர்ஸ் இல்லை. அவர் வந்து அவர் மட்டுமே தலைமை, அவரே வழி நடத்துகிற மாதிரி போறார். எப்பவுமே எந்த கட்சியை எடுத்துங்க, திமுக எடுத்துங்க, காங்கிரஸ் எடுத்துங்க, இல்லை அதிமுக எடுத்துங்க, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருப்பாங்க. அறிவுரை சொல்வதற்கும் தகுந்த வழிமுறை இப்படிதான் பண்ணணும், இல்லைன்னா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு சொல்லுவதற்கு அவர் எடுத்து கூறி அவர் அதை வந்து அவரை வந்து ஒரு விஷயத்தை உணர்வதற்கு கூட சொல்றதுக்கு அங்கே ஆள் கிடையாது. ஏன்னா விஜய் ஒரு எல்லாமே அவரே ஒரு தலைமை பண்புனா என்ன, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா உடனே ஸ்பாட்டுக்கு போகணும். இல்லையா உங்களால் அங்கே போக முடியல, அட்லீஸ்ட் உங்க கூட இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களை உடனே அங்கே ஸ்பாட்டுக்கு அனுப்பணும், போய் நேரில் போய் பார்க்கணும். உங்கள் கூட்டத்துக்கு வந்து தானே அவங்க எல்லாருமே அடிபட்டு இந்த மாதிரி இறந்துருக்காங்க. அப்போ அவங்க மேலே உங்களுக்கு என்ன அலட்சியம்? வெறும் பணம் மட்டும் கொடுத்தா போதுமா? 20 லட்ச ரூபா உடனே கொடுத்தா அந்த ஒரு பெண் வந்து தன்னோட ஒரு தாய் கதறுறாங்க அதில், இந்த மாதிரி வந்து என் மகனை நான் இழந்துட்டேன் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அதே போல் ஒரு தந்தை கதறாரு. அப்போ அவங்களுக்கெல்லாம் யார் வந்து இந்த வெறும் பணம் கொடுத்தா போதுமா, ஆறுதல் ஆகிடுமா?
இதுவரை வந்து விஜய் வந்து 2 மாநாடும் 3 வந்து தேர்தல் பிரச்சாரமும் நடத்தியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், இதுவரை எந்த கட்சிகளுமே ஃபாலோ பண்ணாததை வந்து அவங்க வந்து ஒரு ஒழுக்கமின்மையை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, திருச்சியில் என்ன நடந்தது, மதுரையில் என்ன நடந்தது? இவர் அங்கே வந்து ஒரு கேட்வாக் மாதிரி நடக்கிறாரு, ரேம்பில் வந்து வாக் பண்ணிட்டு போகிறாரு. திடீர்னு உள்ளே வந்து ஒருத்தன் வந்து குதிக்கிறான். குதிச்சோடனே அப்படியே இவங்களோட பவுன்சர் அப்படி தூக்கி அப்படி போடுறாங்க. அது ஒரு சர்ச்சையாச்சா இல்லையா?
மிகப்பெரிய
ஸோ இவங்களுக்குள்ளே இவங்களோட தொண்டரோ இல்லை ரசிகரோ இவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடுன்னே கிடையாது. இவங்க முதல்ல வந்து ஒரு இவ்வளோ பெரிய கூட்டத்தில் வந்து சேரும்போது எந்த விதமான அசம்பாவிதம் இருக்காமல் அவங்க தான் முழுமையாக பொறுப்பேற்றுக்கணும். நம்ம ஒரு ஆளுமை திறன் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு மேடையில் ஒரு நிறைய பெரிய ஒரு கட்டுக்கடங்க அந்த கூட்டம் வருது. அப்போ மேடையில் மைக்கில் தயவு செய்து அமைதி காக்கவும், பொறுமையாக வரிசையில் நிற்கவும் அப்படின்னு நிறைய சொல்லணும் இல்லையா? அனௌன்ஸ்மெண்ட்லாம் எங்கள் நிகழ்ச்சியில் அது மாதிரி நாங்கள் சொல்லுவோம். இதில் வந்து அது மாதிரி சொல்கிறதுக்கே ஆள் இல்லை. அதனால் என்ன ஆகுது, ரசிகரெல்லாம் வந்து ஒரு ஆக்ரோஷமாக வெறித்தனமாக அவர் மேலே எப்படியாவது ஒரு துண்டு போடணும், ஒரு ஷால் போடணும் அப்படின்னு சொல்லி எகிரி குதிக்கிறாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இந்த ப்ரோக்ராமை பொறுத்தவரையிலும் தாவாக்கா தான் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். ஏனால் அரசு அதிகாரிகள் தங்களோட கடமையை செய்ய விடாமல் இவங்க தடுத்துருக்காங்க. அவங்க ஏதாவது தடுத்தாங்கன்னா உடனே என்ன பண்ணுறது, தமிழக அரசு மேலே குறை சொல்கிறது. இப்போ எடப்பாடியார் இப்போ அவர் எதிர்க்கட்சி தலைவர்ன்றதுனால அவர் என்ன பண்ணுறாரு, எதிர்க்கட்சிக்கு குற்றம் சொல்லியே பேர் வாங்கணுன்றது ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதனால் அவர் ஏதாவது ஒன்று குற்றம் சொல்லிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி சீமானு அதே மாதிரி அவங்கெல்லாம். ஆனால் இது வந்து யார், அதாவது இந்த சம்பவத்திற்கு யாராக இருந்தாலும் இனிமேல் வருகின்ற காலங்களே இப்படி ஒரு சம்பவம் நிகழாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போது கூட தமிழக அரசு ஒரு விசாரணை கமிஷன், முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் அமைத்திருக்கு, ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைத்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக உண்மைகள் வெளிவரும். யார் இதை கலவரத்தை தூண்டுவதற்கு யாராவது ஏதாவது பின்னாடி இருந்து சதி பண்ணாங்களான்றது நம்ம பார்க்கணும். ஸோ அதனால் இது வந்து தமிழக அரசு மிக கடுமையான, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து நம்ம ராகுல் காந்தி ஐயாவோட கூட்டணி வைக்கிறதா வந்து சீமான் கிட்ட பேசினதா வந்து ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் சீமான் வந்து ஒரு நல்ல ஆளுமை மிக்க ஒரு தலைவராக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் பேசுகின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ட புழுகு ஆகாச புழுகாக இருக்கும். முன்ன கூட விடுதலை புலி அண்ணன் பிரபாகரனோட போய் இவர் வந்து ஆமகரி சாப்பிட்டேன்னார். இவர் அவர் சந்திச்சதே இல்லைன்றது தான் அதுக்கப்புறம் அவங்களே விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஆனால் நான் போய் ஆமக்கறி சாப்பிட்டேன், எனக்கு துப்பாக்கியை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அது எப்படி கையாள வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தார் பிரபாகரன்னார். ஸோ அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம ஒரு காமெடியாக எடுத்துக்கலாம். வடிவேல் காமெடி மாதிரி ஜாலியாக அப்படி சாதாரணமாக விட்டுறது தான் பெட்ரு. ஏன்னா அது வந்து ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு அது மாதிரி கதை.
இப்போ செல்வ பெருந்தகை சார் கூட வன்மையாக வந்து விஜய் சார் வந்து கண்டிக்கலீங்களா?
வன்மையாக கண்டிக்கல. ஏன்னா இப்போ தான் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. நடந்த உடனே இதுக்கு யார் முழு பொறுப்புன்னு முதல்ல விசாரணையில் தானே தெரிய வரும். அதுக்கு முன்னாடியே நம்ம யார் ஒருத்தரை பொறுப்பை இருக்கா, அப்புறம் நம்மளே வாலண்டியராக பொறுப்பை இருக்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா? யார் தப்பு பண்ணியிருந்தாலும் முதல்ல வந்து அது யாருன்றது விசாரணை வளையத்துக்குள் இருக்கின்றது. விசாரணை முடிவுகள் வெளியே வரட்டும். அப்போது அவர்கள் மேல் யார் இதில் தலையிட்டு இது மாதிரி ஒரு கலவரத்தை உண்டாக்கினார்களோ அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை பாயும்.
தனியார் ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா நேரலைகள் வந்து சென்று கொண்டிருக்கிறது. சென்று கொண்டிருக்கும் போதே வந்து ஒரு நெறியாளர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கட்சிக்காரங்க வந்து ஒரு ஈபி மேலே ஏறுறாங்க, மரத்து மேலே ஏறுறாங்க, இவர் வந்து பதறாரு. அதை வந்து விஜய் பார்க்குறாரு, அதை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் எப்படி
அதுதான் நான் தான் சொல்லிட்டேன், ரசிகரோ தொண்டரோ அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இல்லை. ஒரு திமுக ஒரு மாநாடு நடத்துது, எங்கள் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் ஒரு மாநாடு திருநெல்வேலியில் பண்ணோம். எவ்வளோ கூட்டம் கட்டுக்கடங்காக கூட்டம் வந்தது. ஆனால் அமைதியாக எல்லோரும் உட்கார்ந்து ஒவ்வொரு தலைவர் பேசுவதை நாங்கள் நிதானமாக தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் இது மாதிரி இல்லையே, இவங்க எல்லாமே சினிமா ஷூட் மாதிரி தானே பண்ணிங்கிறாரு. அங்கங்கே ரோடாண்ட போய் கேரவன் நிறுத்திட்டு அங்கேருந்து மைக்கை வச்சுக்கின்னு பஞ்சு டைலாக்லாம் விட்டுட்ருக்காரு, பேப்பர் வச்சு பார்த்துக்கிட்டு. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா தளபதியை வந்து ஒரு சிஎம்ஐ போய் மாமான்றார். எவ்வளோ ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்ணது. அவர் வந்து நான் தான் இந்த தமிழகத்தின் அப்பா, என்னோடய பிள்ளைகள் தான் இங்கே இருக்கிற மக்கள்லாம் அப்படின்னு சொல்கிறார். அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. அப்பான்றது ஒரு உயர்ந்த ஸ்தானம், தன்னோட பிள்ளைகளாக பாவிக்கிறேன்னு சொல்கிறார் தளபதி. அதில் போய் என்ன இருக்குது? அதுக்கு வந்து இவர் வந்து அதுக்கு வேறு மாதிரி ஒரு கிண்டலும் கேலியுமாக பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இப்போ வந்து இவங்களை பர்மிஷன் கொடுக்காத கோவத்தில் வந்து அவர் வந்து நான் இந்த வாட்டி வந்து ஒண்டிக்கு ஒண்டி பார்த்துக்கலான்றாரு. அதோட கோவத்தின் வெளிப்பாடு தான் திமுக வந்து இது மாதிரி சதி செஞ்சிருக்கோன்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்னே, யாரும் அதாவது இவங்க வந்து என்னென்னா இப்போ வந்து தமிழக அரசு மேலே குற்றம் சாட்ட வேண்டும், தமிழக முதல்வர் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கின்றது. தமிழக அரசு மேலே அவரை குற்றம் சாட்டி அவரை வந்து இதுக்கு காரணமாக்கி தமிழக அரசு தான் வந்து இந்த கலவரத்தை உண்டு பண்ணதோ என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுவதற்காகத்தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் அவருடைய நிர்வாகிகளும் அதை சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடைசியாக மக்களுக்கும் அந்த கரூரை சேர்ந்த துயரம் நேர்ந்த மக்களுக்கும் நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ அதாவது அங்கே வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்கலாம், இல்லை அந்த கூட்டத்தை அவர் ரசிகரை பார்க்க வந்து, அதாவது நடிகரை பார்க்குறதுக்கோ இல்லை தலைவரை பார்க்குறதுக்கோ வந்திருக்கலாம். வரும்போது முதல்ல மக்களும் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். எல்லாமே காவல்துறை செய்துட்டு இருக்க முடியுமா? அதனால் மக்களும் வந்து ஒரு முறையான அங்கே போகிறாங்களா, ஒரு லைனில் வரிசையாக போகணும், அங்கங்கே முண்டி அடிக்கக்கூடாது, ஒருத்தர் மேல் ஒருத்தர் விழுந்து இது பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் காரணமும் மக்கள் மேலேயும் தப்பு இருக்குது. அதில் ஒரு சிலர் மேலே, நான் எல்லாரும் சொல்லலை, ஒரு சிலர் வந்து தவறுதலாக போய் திடீர்னு ஏதோ அங்கே தண்ணி பாட்டில் எடுக்க போயோ அப்போ வந்து ஒரு ஸ்டாம்பீட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்திருக்க வேண்டியதுன்னா மக்களும் வந்து உஷாராக இருக்க வேண்டும்.
இந்த முறை வந்து இவ்வளோ கட்டுங்கடங்காத கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சராக விஜய் வர வாய்ப்பு இருக்கா?
இது வந்து எப்படின்னா, அதாவது அத்தைக்கு மீசை முளைச்சா சித்தப்பான்னு சொல்லலான்ற கதை. அவர் வந்து இப்போ தான் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு இன்னும் ஹால் டிக்கெட்டே வாங்கலை. முதல்ல அவர் போயிட்டு எக்ஸாமில் எழுதி, நாம் இப்போ எக்ஸாம் எழுதுற எல்லாருமே நான் 100 மார்க் எடுப்பேன், 80 மார்க் எடுப்பேன்னுவாங்க. ஆனால் ரிசல்ட் வரும்போது வந்து பார்டரில் பாஸ் ஆகியிருப்பாங்க. சில பேர் ஃபெயிலே ஆகியிருப்பாங்க. ஆனால் வெளியில் சொன்னதுன்னா சொல்லுவான், நான் 80 மார்க் எடுப்பேன், ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுவேன். அது மாதிரி விதை என்ப இப்போ அவர் விதையை ஊன்றி இருக்கின்றார். இந்த விதை வந்து இப்போ தான் அவர் இப்போ முன்னெடுத்து வைக்கிறார். இது வந்து ஒரு செடியாக வளர்ந்து மரமாக வளர்ந்து அதுக்கப்புறம் அது காய்க்க கணிக்க வேண்டும். அதனால் வந்து இவர் முதலமைச்சரான எடுத்த உடனே யாரும் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சராக சிவாஜி கணேசன் வந்திருக்கணுமே, அவரு கூட அந்த கூட்டமாக பாக்கியராஜ் எவ்வளோ கூட்டம் வந்தது, எவ்வளோ. அது மாதிரி இதுவரையிலும் அரசியலிலும் சரி சினிமாவிலேருந்து வந்தவங்களில் அதில் வந்து முன்னேறியவர்கள் இல்லை சாதித்து காட்டியவர்கள் என்று சொன்னால் அம்மையார் ஜெயலலிதாவை சொல்லலாம், டாக்டர் எம்ஜிஆரை சொல்லலாம், இல்லை கலைஞர் கருணாநிதியை சொல்லலாம். அவங்க திரைத்துறையிலேருந்து மக்களை கவர்ந்து அதற்கு நல்ல ஒரு கதை வசனம் எழுதினாங்க, நடித்தாங்க, மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி அந்த படத்துலேயே அவங்களோட பார்த்தீங்கன்னா படத்துலேயே அந்தளவுக்கு இருக்கும், நல்ல செய்திகள் சொல்லுவாங்க. எப்போவுமே நீங்கள் எம்ஜிஆர் எடுத்து பாருங்கள், அவரோட திரைப்படங்களில் குடி வந்து அவர் குடிக்கிற மாதிரியே இருக்காது ஒரு சீனில் கூட. ஏனால் அவர் என்ன நினைப்பாருன்னா, நம்ம குடிக்கிறோன்னும் போது நம்ம தலைவனே குடிக்கிறானே, நம்ம குடிக்கூடாதான்னு தொண்டர் நினைக்க ஆரம்பிப்பான், ரசிகன் ஒவ்வொரு ரசிகனும். அதனால் அதை தவிர்த்தார் எப்பவுமே. அதுவும் வந்து எல்லா படங்களையும் இவர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு உயரதிகாரியாகவோ அல்ல நேர்மையான அதிகாரி தான் இருப்பார். ஒரு ஆப்போசிட் கேரக்டர்லேயே நிறைய பண்ண மாட்டார். மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொன்னார், அதை செய்த அது மக்களிடம் போய் சேர்ந்தது. அதன் அடிப்படையில் அவங்க ஆட்சியில் அமர்ந்தார். நல்லா ஒரு அத்தனை வருஷம் அவர் ஆட்சியில் அமர்ந்தார். அதே போல் அம்மையார் ஜெயலலிதா, இந்த பக்கம் கலைஞர். அதனால் இவங்க வந்து ரொம்ப பேராசைப்படுறாங்க, இன்றைக்கி ஆரம்பித்த கட்சி உடனே நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடணுன்ட்டு. ஸோ இது டைம் எடுக்கும். அப்படி பார்த்தா விஜயகாந்த் கூட தான் ஆரம்பித்தார், உடனே அவர் முதலமைச்சர் ஆக முடிஞ்சுதான். முதல்ல அவர் எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் படிப்படியாக வந்து அவர் வளர்ச்சி வந்தது. அதுக்கப்புறம் சில காரணங்களால் அவரால் வளர முடியவில்லை. இதுதான் அரசியல் வரலாறில் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு.
நான் ரொம்ப நன்றிண்ணா, இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. அல்ல அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.